ஏ என்ன எனக்கு
இது என்னாலே அது கோலம்
அதுக்கெல்லாம் ஏன் வா.
அல்டிமேட்னே.
கரடி மேல ஏறுது நரி கிண்டுங்கிண்டு கிண்டுங்கிண்டு நத்திங்கிற கப்பு நத்திங்கிற கப்பு. தூக்கு சட்டியில களி வாங்க வந்திருக்கேன். இவன் குறி வாங்க வந்தேன். பாப்பா என்னடா அது அண்டாவை வெல்டிங் வைக்க வந்தே மாதிரி. அடே அடே நத்திந்துங்கும் டப்பு நத்திங் டப்பு.
அது என்ன நவு நவு
பாப்பா எந்த ஒரு என்னது என் கிரகம் பிடிச்சி ஆட்டுது இதில் கிட்ட பா உட்கார.
பானகரம் குடிக்கிறீங்களா? பானகரம்
டேய் என்னடா இது இது என்னடா இது? தம்பி சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். No lip lock. ஏ வெட்டி வெட்டி என்ன? ஆமாம் உட்கார தானே போகிற, சேர்த்து பண்ணிட்டு வா. வயக்காட்டுக்கு பொட்டாசு விதைக்கிறேன். என்னடா எங்கள் அப்பத்தா ஹோட்டலில் கிடந்தது மாதிரியே போடுற.
எறும்பா இருந்துச்சு, அதை ஊத்துட்டு போடுறேன்.
சரி சரி, நான் உதுத்த வயதேன்.
நீ பெரிய ஊத்த ஓடாதுன்னு தெரியும்.
கண்டுகர்ரு கண்டுகர்ரு கண்டு நத்திந்தும் புண்டும்பு நத்திந்தும்பு.
அது என்ன ஓடாங்க ஓயாம அப்படியே சொல்றீங்க?
எங்க சாமி அது எங்க ஐயா சொல்லி கொடுத்தா. டேலே வேட்டியாகவும் பயன்படுத்திக்கிற உட்காந்துக்கிருவ. கிண்டுங்கிற கிண்டுங்கிற
அது என்ன உடுக்கு?
மர உடுக்கு.
நம்மகிட்ட ஒரு கரும்பு உடுக்கிறது அடிக்கிறீங்களா?
கொஞ்சம் லேட்டாக ஆகட்டும், அடிச்சு இந்த வர்றேன் வாங்க போ.
இருங்க, சூடம் போறதானா?
ஒன்று அவ்வளோதான், அதே பழக்கத்துக்கு போயிடும்.
ஆ
சிரிப்பாங்க.
பழக்கத்துக்கு தான் வருவாங்க.
அண்ணே கனிவு நக்கல் பண்ணுறாரு. ஏ தேங்காய் மலையோரம் இங்குங்குங்கு இங்கு.
தேங்காய் மலையோரம் நீ விபூதி அடிக்க முடியாதுடா ராதாகிருஷ்ணா.
அப்படியா?
ஆ
வாடா அடிக்க முடியாதா?
ஏண்டா மைக்கு கட்டிங்கன்னு கிடைச்சாடா? பழந்தோப்புக்குள்ள படுத்திருக்காளி கிண்டா கடா கிண்டா கடா. அட என்ன ஏனே வெட்டி எடுத்து போறேன் வெட்டியில நான் திந்து போ அத்திந்து போ.
வைப்பாறு கிராமத்துல இருந்து எனக்கு ஐநூறு ரூபா கொடுத்துருக்காங்கடா ராதாகிருஷ்ணா.
அதை சொல்லத்தையும் சொல்ல போறது தெரியா? இல்லை விபூதி அடிக்க எப்படி சேஃப்டியா வர்றேன் பாடுறா.
ஏன் உங்க உங்க புடுக்க காமிங்க.
ஐயா அண்ணே கொஞ்சம் வாய் இல்லை, கொஞ்சம் கிழிச்சது வாயை மட்டும் போதும் போதும்.
ஆ ஆ வாயை கிழிச்சுட்டா நீங்க வாயில விடுவீங்க. காமிங்க.
என்னைக்கு பெட்டியில் ஏ வேணாமண்ணே வேணாமண்ணே வாயினே வாயினே
பூரா போயிட்டாங்களா?
வாயிடா அரைஞ்சு வருவேன். இதானே பழத்தோப்பு மரத்தோரம் நம்ம வாசப்படிய கொஞ்சம் காணாம். கண்டாலாக்கு கண்டலாக்கு
கண்டாரோலி கண்டாரோலி கண்ட
பருப்பு சாம்பாரு
கறி குழம்பு வச்சிருந்தாங்க. நாட்டுக்கோழி அடிச்சு ஆட்டுக்கறி எடுத்து மோர் வெங்காயம் வச்சிருந்தாங்க. முருகை வீட்டுல. அதைத்தான் நீ சொல்ற.
மொட்டை அடிச்சா பிளேடா காணாம்.
யாரும் எடுத்துட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் எந்த சாமியா கூப்பிடுவாங்க மொட்டை அடிச்சா பிள்ளையோட காணாமட்டு. அது என்ன வரி தெரியலன்றா விட்டுரு. அதெல்லாம் கிளைக்க என்றா மேற்க.
சுரானா புளியடி தம்பம்
அதெல்லாம் நம்ம நாடகத்துக்கு போன ஊருடா.
கண்டகரகபா கண்டகரகர.
இது என்னப்பா கோடா இப்படி இன்னைக்கு இப்படி கிளம்பிட்டியா?
நான் படுத்த படுக்க
நான் படுத்தா உறக்கம் வரல, பாய் விரிச்சா தூக்கம் வரல, பழைய உறவு காரி பாதையில கண்டுகிட்ட. அதானே
விருவு விருவு விருவு.
விறுவிறு விறுவிறுன்னு பிடிக்குதா?
அஞ்சு மணி ஆனா அலறி எந்திரிக்கிற நாங்கு டப்பு நாங்கு டப்பு.
நாங்குடவா? எதை இப்ப என்ன நாங்குடவு எதை பிடிச்சி கப்புண்டுக்கிட்டு இருக்க?
ஊசி குத்துனா ரத்த வல்ல கிட்ட கிட்ட கடப்பு கிட்ட கிட்ட கட்டப்பு.
அப்ப அப்ப ரத்தம் இல்லை என்ன அர்த்தம்?
ஊசி போல மழை பெய்யுது, உச்சி வெளுக்குதுடா.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுது.
கன் கிளாஸ் லாடோ கண் கிளாஸ் லாடு திசு மேரா லவுடு.
கிந்தி கொடாங்கியா?
சூத்திரம் வரசாவு.
சூத்துல எறும்பு அடிச்சிருச்சா?
அத்தி மரத்துல ஆலா மரத்தை காணா. போறது தீப்பட்டியில குச்சி இல்லை.
பொதுல பிள்ளை எப்படா குச்சி இருக்கும்? என்னடா நீ ஆல மரத்தை காணா அத்தி மரத்தை காணோம். என்ன சாமி கோடாங்கி குறிவாக்க வந்தா ஓட்ட குறிவாத்து நம்ம வைத்த போடுங்கன்னு.
வா சொல்றேன், ஒழுங்கா சொல்றேன். பும் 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 நத்திங்கரங்க டப்பு.
அப்பு விழுந்து கும்பிடுறேன் அப்பு.
வெள்ளிக்கிழமை வா.
ஏன் இப்ப எனக்கு என்ன முடியாதா?
வாப்பா வாப்பா, நீ யாருப்பா?
குறி வாக்க வந்தப்போ நீங்க குறி நல்லா பாப்பியலாம்ல?
உக்கார்
நல்ல என்ன ஆண் குறியா பெண் குறியா?
உக்காடுறான். யாரான் எவனா குறிவாக்கம் போகும்போது விழுந்து மூக்காந்துட.
விபூதி கேட்டீங்க.
கண்ண முடிக்கப்பா, எந்த குறையும்.
நான் பெற்ற இன்பத்தை நீயும்
முந்நூறுரூவா போச்சு.
ஆ தரேன் தரேன். கண்டங்கர்றாக்கப்பா கண்ட.
கண்டகரோட பாம்பாம்டா.
கண்டங்கரோட பாம்பு கிலோ முந்நூறு ரூபா
ஏ யாரை புடிச்சுக்கிட்டு பேசாம இருங்க, வாயை திறந்தா வச்சு அமுக்கிடுறேன். ஓக்காரா
பெண்ணடி மகளை அழைச்சு வாய் நேரம்
வந்துரும்பா கோடாங்கி, அதுவா வந்துரும்.
காலி சானுப்பா வாப்பா.
அப்பா உடுக்கற வாப்பா உடுக்கற.
ஒத்த நல்ல முனியாண்டி. ஏ யாரா மாட்டை சென்னைக்கு போனாங்களா? ஏ ஐயப்பா ஒத்த நல்ல முனியாண்டி உனக்கு ஒய்யார நட நடந்து ஒய்யார நட நடந்து ஒத்து தண்ணி போன உள்ள உன உச்சி கல புதையில புடிச்சிட்டாண்டி அந்த பய.
தாண்டி அத்த பைய
பச்சை பாசி தீராதடி மச்சாங்குரி மாறாதடி தேவியே மந்தரம் போடு நீ தந்தரம். ஆளுமா டோளுமா இஜால கடிமா ஆளுமா கேஜி காலேஜ்னு கிராக்கி விட்டா எந்த பேயாது இப்படி ஆடுமாடா? பல்லாங்குழி ஆடவாடி என் மேல பொல்லாங்கு சொன்ன என்ன போன வழி போடி பல்லாங்கு.
பல்லாங்குழியாட வாடி.
சைக்கிள் ஓட்டி பழகையில கண்ணு நாம சாஞ்சிகையில விழுந்ததெல்லாம் கொஞ்சம். ஐயா மாப்பிள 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 ஜாமி மாப்பிள சார் மாப்பிள சார் ஆப்பியகேசன் கை கொடுங்க கை கொடுங்க கங்காஜுலேஷன். மாப்பிள்ள சார் மாப்பிள்ள சார் ஆப்பியகேசன் கை கொடுங்க கை கொடுங்க கங்காஜுலேஷன். குலுக்கி குலுக்கி வருது இந்த புள்ள குங்குமமா ஓடி வருது, நடந்து நடந்து வருது இந்த புள்ள நடந்துரமா ஓடி வருது.
ஓ
நான் அப்படியே போய் மூர்த்தி தவிர ஒரு அமுக்கு அமைக்கிட்டு வா.
ஏய் அவன் பெரிய நீக்குறோம் அவன்.
ஆத்தி
நீக்கிறவா
ஆயா
ஏய் இவன் ஊர்ல சண்டை ஓடுற முண்டாடா அவன். எந்த பொம்பளைக்காவது பேய் இப்படி வருமா? மூளை வந்துருமா? ஏய் இது அரும்பார் இது பரப்பிட்டு
நான்லாம் கிட்டத்துல ஓடப்பா.
அருப்பாடு
ப்ரோ. அதை எப்படியாவது இங்கே கூட்டு வாங்க, எனக்கு லீவு
ஐயோ எனக்கு சம்பளத்தோட ஐநூறு ரூபாய் பிடிச்சிக்க சாமி, நான் போகிறேன். மாடு பெருங்கொண்ட மாடு.
அணைய முடியாதா?
சம்பளம் அஞ்சு வாரம் சங்கிலி கொடுத்தாலும் நான் கிட்டத்துல ஓடடா.
மூக்கனை கயிற போடுறா. என்னம்மா காஞ்ச சம்பளம் வேணுமா?
குஞ்சு பணியா
ஏ இவ டீச்சரா இருந்திருக்காடா. இந்த அட்னஸ் எடுக்கிறாரு பாரு, டீச்சர் பேயிடாய்.
சாமி மாடை பார்த்தாலும் எனக்கு மலம் தட்டுது சாமி. ஐயோ
பச்சை நல்ல மரத்துல படுத்தையாடி படுத்தையாடி சிலுக்கு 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 மலை உச்சியில போத்த பிச்சி பூ எங்க நான் கட்டி வச்ச காத்த கத்த ரொம்ப எங்க.
படுத்தையாடி ஏ படுத்தியாடி.
ஏ அந்த பரதேசி பையன் மகளை இங்க எழுத்துருவாங்கடா. ஏய் அவளை ரெண்டு ஆற வர்றா மயிர் மக. அங்கே என்ன வண்டி ஓட்டு மயத்தை புடுங்குற?
ஏலா
அண்ணே ஊர்ல ஒரு நாலு பேர்த்த கூப்பிடுனே, இவன் நம்ம சண்டைக்கு திருறாடா.
ஜேசிபி வருது, ஜேசிபி வருது.
டே போய் இழுத்துருவாடா. ஐயாத்தா இங்க வந்து மண்டி ஓடு தாய்.
ஏதோ குறை இருக்கும் போல இருக்கு சாமி, என்ன குறைன்னு கேட்டு சொல்லுங்க.
மேடை தான் குறை பிரிச்சு போட போறியா?
பிரிச்சு மடிச்சிருவோமா?
இங்க வாத்தா. அவ்வளோதான், சிலிண்டர் தீர்ந்து போச்சு. வந்தா டீப்பு புகையுது இருந்தா நத்திந்து கண்டு கண்டங்கருவ கண்டங்கருவ. ஏன் நல்ல பாம்பு, பச்சை பாம்பு, கருட்டு வரியன் சுருள பாம்பு, இங்க வாப்பு.
நல்ல பாம்பு, பச்சை பாம்பு, பாம்பு, இங்கே வாப்பு.
ஏய் ஏண்டா மாடு சூப்பர் மாடு, விளையாட்டு மாடு. ஒரு வீரம் புடி, ஒரு ஆள் புடி. மாடு விளையாட்டு மாடு, ஒரு ஆள் புடி. ஒரு அண்டா. காடமங்கலம் மூர்த்தி தேவர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
என்னண்ணே பேய் காரி துப்புது?
பொம்பளை வாடகைக்கு இந்த வெட்டு வெட்டுதாடா. அத்தா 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 அத்தா. அதுல எவனோ ஆசிட்ட கலந்து வச்சு.
ஜெய மருதமணி, வண்டியில வரையில மடியில படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்னு இப்ப என்னடா அங்க போய் நிக்கிற? வாடாங்க
ஏ இவங்க கள்ளத்தொடர் வந்திருக்காங்கடா.
வாடாங்க வாடாங்க. உள்ள உள்போட கட்டிருக்காங்கன்னு
சூப்பர் சூப்பர். அவன் பின்றான்டா.
மருதமணி, நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். என்னை ஏடா போட்டுக்கிட்டு
ஏய் ஏ நீ ஒரு மசுரம் ஆடவனா போடி, உள்ள பாவாடை கட்டலையா?
இந்தா கட்டியிருக்கேன்டா,
ஏ இவ்வளோ ஆகுது. ஏ இந்த பிரேதத்தை தூக்கிட்டு போங்கடா.
இந்தா பாருடா கட்டியிருக்கேன்.
ஏ ஒரு மாதிரியா இழுச்சு எனக்கு பிடிக்காது. நோ
ஜெய் ராதாகிருஷ்ணா, ஜெய் ஜெய்
நோ பலா சொல்ல லேது.
ஜெய். ஜெயப்பிரியா சொல்றத கேட்காத.
என் தம்பி போய் சொல்ல மாட்டேன். ஏ வாரால இல்லை இழப்புல வர்றாடா.
ஆடாம போக மாட்டேன்டா. இன்னைக்கு என் தம்பி நாடகம்டா. நான் உழைப்பேன், நான் உழைப்பேன்.
தூக்கி போட்டு உன்னை பொழந்துருவேன். அப்புறம் என்ன உழப்பா? அவளை கொண்டு போய், ஏ அவளை கொண்டு போய்க்கா, அவளை அறடா அங்கிட்டு உள்ள கொண்டு போய்.
மருதமணி, மருதமணி,
இப்படி முட்டி நான் எங்கனையும் பார்க்கலையாடா.
வேலுக்கண்ணா, வேலுக்கண்ணா,
ஏ இவன் என்னடா கபடி பத்துறது மாதிரி போடா.
நீ வாடா.
அப்பா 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 மைக் ஏற்றி வை. உன்னை வெள்ளிக்கிழமை வந்து வரட்டானே, ஏற்றி என்ன. ஏய் வேலுக்குண்ணா ஏத்துறேன். ஏன் மணியா
ஹலோ ஹலோ.
போப்பா வெண்ணமேனே. Hello hello hello. பசும்பணியிலே பிறந்த
பிறந்த மகன் கதையை கேளையா,
பசும்பணிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இதை கெட்ட நெஞ்சில் அங்கு தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும்.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன்.
அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா.
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி, தெம்மாரவர் சீமையில ஆண்டதொரு நாணமணி, தென்பாண்டி சீம தேசத்துக்கு ராசா,
தென்பாண்டி சீம தேசத்துக்கு ராசா,
செந்தில் வடிவேலன் உன் சிரசில் ரோசா. பசும்பொன்னிலே பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி.
பழனி மலை முருகன் தானையா.
சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததல்ல,
சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை.
சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்ல, காடமங்கலம் சொந்த பந்தம் நூறு உண்டு பந்தம் என்ன சொன்னதில்ல, ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு.
தேவர் மறைவாளே நெஞ்சங்கள் புண்ணாச்சு. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இதை கெட்ட நெஞ்சில் அங்கு தடக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். ஐயா வேற சொன்னா ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். சித்தர் பெயரை தேவர் பெயரை சொன்னா ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், அட காஞ்ச மரம் அரு உயிர் தலைக்கும்.